பெயர் மீனாட்சி. நான் ஒரு ரிட்டையர் ஆசிரியர். எனக்கு ஒரு மகன் மட்டுமே உண்டு. எனக்கு திருமணம் முடிந்த 5 வருடத்திலேயே என் கணவர் இறந்து விட்டார். அவர் இறக்கும்போது எனக்கு வேலை இல்லை, வீட்டில்தான் இருந்தேன். அதன் பிறகு வறுமைக்காக ஒரு ஆபீஸில் வேலை செய்து வந்தேன். அந்த நேரத்தில் ஆசிரியராக வேலையும் கிடைத்தது. வெளியூரில் என் அம்மாவையும் துணைக்கு அழைத்து கொண்டு சென்றேன். முதலில் இடம் பழகவே கொஞ்ச நாட்கள் ஆனது. எப்படியோ என் மகன் முரளியை ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைத்தேன். முரளிக்கு ஒரு 15 வயது இருக்கும் போது என் அம்மா இறந்து விட்டார். அதன் பிறகு நானும் மாற்றலாகி சொந்த ஊருக்கே வேலைக்கு வந்து விட்டேன். என் மகன் முரளி படித்து இப்போது ஒரு அரசு துறையில் வேலைக்கு சேர்ந்தான். மகனின் அந்தஸ்துக்கு சமமாக ஒரு பெண்ணை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன். அவள் பெயர் மகி. அவளும் ஒரு அரசு துறையில் பணிபுரிந்தாள். எனது மருமகளும் திருமணம் முடிந்த ஒரு வாரத்திலேயே வேலைக்கு போய்விட்டாள். இதுவரை நமக்கு ஓய்வு இல்லை. இனி நம் மருமகள் எல்லா வேலையும் செய்வாள் என்று எதிர்பார்த்த எனக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மருமகள் வேலைக்கு செல்கின்ற ஒரு நாளைக்கு முன்னால் என்னை அழைத்து, அத்தை, நான் நாளையிலிருந்து வேலைக்கு செல்கிறேன். காலை 7 மணிக்கு முன்னால் கிளம்ப வேண்டும். அதற்கு முன்னால் எனக்கு காலையில் சாப்பிட உணவும் மதியத்திற்கு உணவும் ரெடி பண்ணி வைத்து விடுங்கள். அதன் பிறகு காலையில் ஒரு 6 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். வந்ததும் டீ ரெடியாய் இருக்க வேண்டும். அடுத்து இரவு சாப்பாட்டுக்கு ஏதாவது பண்ணி சுட சுட வைக்க வேண்டும். இப்போதே சொல்லிட்டேன், பிறகு சொல்லவில்லை என்று சொல்லக்கூடாது என்று கண்டிப்பாய் சொல்லிவிட்டாள். முரளியும் புது போக போக பழகும் என்று மீனாட்சியிடம் சொல்லிவிட்டார். நான் காலையில் இவ்வளவு வேலையை முடித்துவிட்டு அப்புறம் நான் பள்ளிக்கு கிளம்ப வேண்டும். ரொம்ப சோர்ந்துதான் பள்ளிக்கு செல்வேன். எப்போது நமக்கு ஓய்வு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தேன். நான் பார்த்தபடியே எனக்கு ஓய்வு கிடைத்தது. இனி கொஞ்சம் சும்மா இருக்கலாம் என்று நினைத்த எனக்கு இன்னும் அடுத்த வேலை தொடங்கியது. எனது மருமகள் கர்ப்பம் அடைந்தாள். அவளுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து நான் மிகவும் களைத்து போனேன். ஏனென்றால் எனக்கு எல்லா பிரச்சனையும் உண்டு. அதனால் என் உடம்பு ஒத்துக்கொள்ளவில்லை. அடிக்கடி சோர்ந்து படுத்தேன். என் மருமகள் என்னை குறை கூற தொடங்கிவிட்டாள். உங்கள் மகளாயிருந்தால் இப்படி செய்வீங்களா என்று என் மகனிடம் குறை கூறவும் தொடங்கிவிட்டாள். முடியாவிட்டாலும் எல்லா வேலையும் செய்து கொண்டு தான் படுத்தேன். என் மகனும் அவன் பங்குக்கு வந்து திட்டினான். எப்படியோ எனது மருமகளுக்கு குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்து மருத்துவமனையில் இருந்தே என் வீட்டிற்கு வந்து விட்டாள். தனது அம்மாவுக்கு உடம்புக்கு முடியவில்லை என்று சொல்லிவிட்டாள். எனது மருமகளின் தாயும் தங்கையும் ஒரு 3 மாதங்கள் இங்கிருந்து குழந்தையை பார்ப்பதை சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்து விட்டனர். அவர்கள் எனக்கு ஒத்தாசையாய் இருப்பார்கள் என்று நான் நினைத்ததற்கு எதிர்மாறாய் அவர்கள் இருந்தனர். எல்லாருக்கும் பணிவிடை செய்து வழி ஆகிவிட்டேன். பிள்ளையை பார்ப்பது முதல் வெளியில் செல்வது வரை என் வேலை மட்டுமே. நான் இப்போது ரொம்பவும் மெலிந்து விட்டேன். ஒரு 3 மாதங்கள் என்று சொன்ன என் மருமகளின் அம்மாவும் தங்கையும் இப்போ இங்கே இருப்பதாய் சொல்லிவிட்டனர். எனக்கு தான் கஷ்டமாய் இருந்தது. என் மகன் முரளியை அவனிடம் என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியவில்லை, மகி அம்மாவிடம் கொஞ்சம் வேலை செய்ய சொல்லு என்று கூறினேன். அவனும் தான் மகியிடம் பேசுவதாய் சொன்னான். முரளி தன் மனைவியிடம் நடந்ததை கூறினான். அவளுக்கு உடனே கோபம் வந்தது. ஓடி வந்து என்னை அழைத்தாள். அத்தை, நீங்கள் யாருக்கு வேலை செய்கிறீர்கள்? உங்கள் மகனுக்கும் பேரப்பிள்ளைக்கும் தானே. அதற்கு இப்படி தேவையில்லாமல் உங்கள் மகனிடம் குறை கூறி இருக்கிறீர்கள். நீங்கள் படித்தவள் தானே என்று சாடினாள். நான் பேசினேன். எல்லாரும் போல நான் ஒரு மனுஷிதான். என்னால் செய்கிற வேலையைத்தான் செய்ய முடியும். அளவுக்கு அதிகமான வேலையை தந்தால் எனக்கு உடம்பு ஒத்துக்கொள்ளவில்லை. எனக்கு வயது ஆகிறது இல்லையா என்று நான் கூறினேன். உடனே என் மருமகள் வாயில் வந்தபடி என்னை திட்டினாள். நான் ஏதோ மனக்குழப்பத்தில் வீட்டிற்கு வெளியே சென்றேன். நடப்பது சாலை என்று கூட தெரியாமல் கால் போன போக்கில் நடந்தேன். அப்போது ஒரு லாரி வந்து என்னை இடித்து தள்ளியது. அவ்வளவுதான் எனக்கு தெரியும். மருத்துவமனையில் நான் இருந்தேன். எனக்கு சுய நினைவு இல்லாமல் இருந்தது. ஆனால் அவர்கள் பேசும் வார்த்தை என் காதில் கேட்டது. மகி தன் அம்மாவிடம் பேசினாள். உங்களை அழைத்து வந்தால் நாம் கொடுக்கிற டார்ச்சரில் கிழவி வீட்டை விட்டு வெளியே போய்விடும் என்று எண்ணி நான் கூட்டிட்டு வந்தேன். அது வெளியே போறதுக்கு பதிலாக இங்கே வந்து என்னை காவல் காக்க வைத்திருக்கிறது என்று கோபப்பட்டாள். உடனே மகி அம்மா கூறினாள், நீ உன் அந்த நினைப்போடு என்னை வீட்டிற்கு கூட்டி சென்றால் நான் உன் வீட்டிற்கு வந்திருக்க மாட்டேன். உன் மாமியாருக்கு அவங்களை தவிர வேறு யாரும் வேலை செய்கிறது பிடிக்காது என்று நீ கூறியிருந்தாய். அதனால்தான் நான் வேலை செய்யாமல் ஒதுங்கி இருந்தேன். இந்த பாரு மகி, உன் மாமியார் சிறு வயதில் இருந்தே தனியே உன் கணவனை கஷ்டப்பட்டு வளர்த்தவள். இந்த உலகத்தில் மாமியார் என்றால் கொடுமைக்காரிகள் நிறைய பேர் உண்டு. ஆனால் உன் மாமியார் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. இப்படி ஒரு மாமியார் உனக்கு கிடைக்க நீ கொடுத்து வச்சு இருக்கணும். இனிமேல் உன் மாமியாரை நல்லபடியாய் பார்க்க வேண்டியது உன் கடமைதான். இனிமேல் அவர்களை வீட்டை விட்டு விரட்டணும் என்று ஒரு நினைப்பு உனக்கு இருந்தால் அதை நீ மறந்துவிடு என்று கடுமையாக சொல்லிவிட்டாள். இதை வெளியில் நின்று கேட்டுக்கொண்டு முரளி, சரியா சொன்னீங்க அத்தை, இனி நல்ல புத்தி வரட்டும் என்று கூறினான். அந்த நேரம் பார்த்து எனக்கு மூச்சு நிற்பது போல தோணியது. டாக்டர்கள் உங்க அம்மாவின் உயிர் இன்னும் சிறிது நிமிடத்தில் போய்விடும். அவர்கள் ஏற்கனவே நான் இறந்தால் என் உடல் உறுப்புகளை தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய பதில் என்ன என்று முரளியிடம் கேட்டனர். முரளியும் அம்மாவின் விருப்பம் எதுவோ அதுவே என் விருப்பம். அம்மா, உன் ஆசைப்படி நான் ஒரு ஆசிரமம் கட்டுறேன். அந்த ஆசிரமத்திற்கு உன் பெயரை சூட்டுகிறேன் என்று சொன்னதும் சந்தோஷத்தில் என் உயிர் பிரிவதை உணர்ந்தேன்.